الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜலசானு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய மாபெரும் கிருபையால் அவன் நம்மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய இந்த ஜும்மா என்கிற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு தொழுகையை கடமையாக்கி அந்த தொழுகையை அதை குறிப்பிட்ட நேரத்தில் தொழ வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றான். இன்ன சலாத்த கானத் அலல் மோமினீன கிதாபன் மௌகூதா. தொழுகையானது நம்பிக்கை கொண்டவர்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கின்றது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன் வாயிலாக நமக்கு அறிவுறுத்துகின்றான். இந்த தொழுகையை அந்தந்த நேரத்தில் நாம் தொழ வேண்டும், அதற்குரிய நேரத்தில் தொழ வேண்டும். இந்த தொழுகையை விட்டுவிட்டு அது காலம் கடந்து தொழுவதற்கு மார்க்கத்திலே அனுமதி கிடையாது. இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த தொழுகையை குறிப்பிட்ட நேரத்தில் அதற்கான நேரத்தில் தொழ வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் அந்த தொழுகையில் நமக்கு சிரமம் ஏற்பட்டாலோ தொழுகையை நிகழ்த்த முடியாத நிலைமை ஏற்பட்டாலோ நமக்கு சலுகைகளையும் சில இலகுவான வழிமுறைகளையும் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். மனிதர்களுடைய நிலையை அறிந்தவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். மனிதர்கள் எந்த மாதிரியான சூழ்நிலைகளை சந்திக்க இருக்கிறார்கள் என்பதை அறிந்தவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அதனால் அந்த மனிதர்கள் இந்த தொழுகையை விட்டுவிடக் கூடாது, தொழுகையை காலம் கடந்து நிறைவேற்றுவதற்கு அனுமதி இல்லாத காரணத்தினால் அதனை அதற்குரிய நேரத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக இறைவன் பல சலுகைகளை வழங்கியிருக்கின்றான். தொழுகையை மனிதர்கள் மீது விதியாக்கக்கூடிய அந்த நேரத்திலிருந்து தொழுகை குறித்த சலுகைகள் ஆரம்பமாகி விடுகின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தொழுகையை நமக்கு கடமையாக்கி இருந்த அந்த நேரத்திலேயே சலுகையோடு தான் ஆரம்பிக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையை பெற்று வரும் பொழுது 50 நேர தொழுகையை அல்லாஹ் கடமையாக்கினான். 50 நேர தொழுகையை அல்லாஹ் கடமையாக்கி அதை பெற்று வரும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதிர்கொண்டு 50 நேர தொழுகையை உங்களுடைய சமுதாயம் நிறைவேற்ற முடியாது, அவர்களால் இதை தாங்கிக் கொள்ள முடியாது. என்னுடைய பனு இஸ்ராயல் சமுதாயத்தினுடைய நிலைமை அறிந்தவன் நான், அவர்களுடன் நன்கு பழகியவன் நான், அதனால் எனக்கு தெரியும் உங்க சமுதாயமும் உங்களுடைய கவுமுகளும் இந்த தொழுகை 50 நேர தொழுகையை நிறைவேற்றிவிட மாட்டாங்க, நீங்க போய் குறைச்சு வாங்கிட்டு வாங்க அல்லாட்ட அப்படின்னு சொல்லி ரசூல்லாட்ட அறிவுரை சொல்லி அனுப்பி விடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப போறாங்க. 50 நேர தொழுகையை நிறைவேற்றுவது சிரமம்னு சொல்லி தகவல் கிடைச்சது, அதனால எங்களுக்கு குறைச்சுதாங்க அப்படின்னு சொல்லி அல்லாட்ட போய் கேட்கிறாங்க. கேட்ட உடனே 40 நேர தொழுகையாக குறைக்கப்படுகிறது. 40 நேர தொழுகையை வாங்கி கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. திரும்பவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதிர்கொண்டு 40 கூட உங்க சமுதாயம் செய்து விடாது, தொழுது விடாது, நீங்க இதையும் போய் குறைச்சிட்டு வாங்க அப்படின்னு அதே காரணத்தை கூறி திரும்பவும் அனுப்புறாங்க. திரும்பவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்கிறார்கள். 40 30ஆக குறைக்கப்படுகிறது. திரும்ப வருகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 30 உங்க சமுதாயம் செய்து விடாது, அதை தாங்கிக் கொள்ள மாட்டாங்க, இதையும் குறைத்து கொண்டு வார்கள் சொல்லி அனுப்புறாங்க. 30 20ஆக மாறுகிறது. திரும்பவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்பவும் அனுப்புறாங்க. 30 தொழ மாட்டாங்க இவங்க, உங்களுடைய சமுதாய நிலைமை அறிஞ்சவன் தான் நான், என்னுடைய சமுதாயம் எப்படி இருந்தா உங்க சமுதாயம் எப்படி இருக்கும், அதை வச்சு நான் சொல்றேன், நீங்க அதை தாங்கிக் கொள்ள சக்தி, தொழுகை நிறைவேற்றக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்காது, 20ஐயும் நீங்க குறைத்து வாங்கணும்னு அனுப்புறாங்க. இப்படி குறைத்து குறைத்து 9 தடவை போயிட்டு கடைசியாக 5 நேர தொழுகையோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. 45 நேர தொழுகையை குறைச்சி 5 நேர தொழுகையோடு திரும்ப வர்றாங்க. அப்பவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, 5 கூட உங்க சமுதாயம் செய்வாங்க. நம்ம பாக்குறோமா இல்லையா? இன்னைக்கு 5 நேர தொழுகையை நிறைவேற்றது கூட நம்ம சிரமப்படதான் செய்யறோம். ஃபஜ்ர் தொழுகையை நிறைவேற்றாத மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அசர் தொழுகையை நிறைவேற்றாத மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, 5 நேர தொழுகையில ஒரு நேர தொழுகை நிறைவேற்றக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, 3 நேர தொழுகை நிறைவேற்றக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிதான் இன்றைக்கு என்ன கேட்டா சொல்லுவாங்க, எனக்கு வேலை இருக்குது, சிரமமா இருக்குது என்று சொல்லக்கூடிய நிலைமை இன்னைக்கு பார்க்க. இதையெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய சமுதாயத்தினுடைய நிலையை கவனத்தில் கொண்டு அவங்க சொல்றாங்க, 5 நேர தொழுகையை கூட உங்க சமுதாயம் நிறைவேற்ற சிரமப்படும், போய் குறைச்சு வாங்குங்கன்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதுக்கு மேல நான் போக முடியாது, நான் ஒப்புக்கொண்டு விட்டேன், நான் அங்க அக்செப்ட் பண்ணிட்டு வந்துட்டேன், இனிமேல போய் கேட்கறது எனக்கு விருப்பம் இல்லை, 5 நேர தொழுகையை அதை கடமையாக்கியதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
அங்கிருந்து அறிவிக்கப்படுகிறது, என்னுடைய அடியார்களுக்கு தொழுகையை நான் கடமையாக்கி விட்டேன், இந்த 5 நேர தொழுகையை விதியாக்கி அவர்களுக்கு லேசாக்கி விட்டேன். அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்செயலுக்கும் 10 நன்மைகளை நான் வழங்குவேன் அப்படின்னு அங்க அறிவிக்கப்படுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? 5 நேர தொழுகையில நம்ம தொழுகை தொழுதோம்னா நமக்கு 10 மடங்கு நன்மை, 50 நேர தொழுகை நிறைவேற்றும் நன்மை அல்லாஹ் தருவான் என்று அறிவிக்கப்படுகிறது. ஒரு நற்செயலுக்கு 10 நன்மை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு 50 நேர தொழுகையிலிருந்து 5 நேர தொழுகையா மாற்றுகிறான். இது ஒரு உளவியல் பூர்வமான ஒரு அணுகுமுறை, சைக்காலஜிக்கல் ஒரு பயிற்சி இருக்குது. என்ன பயிற்சி? ஒரு மனிதனுக்கு திடீர்னு பெரிய சுமையை கொடுத்தோம்னா அவன் சுமக்கிறது கஷ்டப்படுவான். ஒருத்தன் வேலைக்கு போறான், இன்டர்வியூல சொல்றாங்க உனக்கு வந்து 5 மணி நேரம் வேலை அப்படின்னு சொல்றாங்க. இவன் இன்டர்வியூல பாஸ் ஆகி போயிட்டு திரும்ப அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வேலைக்கு வர்றான், 18 மணி நேரம் வேலை பார்க்கணும்னு சொன்னா இவனுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. 5 மணி நேரம் தானே சொன்னாங்க, இப்ப என்ன 18 மணி நேரமா, எப்படி என்னால செய்ய முடியும், இவ்வளவு பளுவை சுமைக்க முடியாது, இவ்வளவு நேரம் வேலை பார்க்க முடியாது, வேலையை விட்டுட்டு போயிடுவான். எனக்கு இந்த வேலையும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், இவ்வளவு சொன்னது இவ்வளவு பெருசா தந்தா நான் எப்படி செய்வேன்? ஆனா அதே நேரம் அவன்கிட்ட 12 மணி நேரம் வேலைன்னு சொல்லி இன்டர்வியூல சொல்றாங்க. அவன் வேலைக்கு வரும்போது அவன்கிட்ட வந்து 4 மணி நேரம் தான் வேலை அப்படின்னு சொன்னா அவனுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். உளப்பூர்வமா வேலை செய்வான், ஆர்வமா வேலை செய்வான். பெரிய வேலையாட்டு நினைச்சோம், கடைசியா சிம்பிளா தந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவன் ஆர்வத்தோடு வேலை செய்வான். அது ஒரு உளவியல் ரீதியான ஒரு அணுகுமுறை. இதே அணுகுமுறையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன பண்றான், மனிதர்களுக்கு செலுத்தான். என்ன பண்றான், உங்களுக்கு தொழுகையை பெருசா கடமையாக்குற மாதிரி கடமையாக்கி 50 நேர தொழுகையா கடமையாக்கி அதன் பிறகு உங்களுக்கு குறைக்கிற மாதிரி குறைச்சு 5 நேர தொழுகையா ஆக்கி இருக்கிறோம். இது உங்களுக்கு தொழுகையின் மீது உள்ள ஆர்வத்தை அதிகப்படுத்தும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தொழுகையை குறித்த அந்த சம்பவத்தை விளக்குறான். இது நம்ம கதை நினைச்சிடக்கூடாது, இது நடந்த சம்பவம், இதை சந்தேகம் கொள்ளக்கூடாதுன்னு வேற ரசூல்லாட்டே அல்லாஹ் சொல்றான். ரசூல்லா பார்த்து அல்லாஹ் சொல்றான், வழக்குது ஆதைனா மூசா அல் கிதாப, மூசாவுக்கு நாம் வேதத்தை வழங்கினோம். வலா தகும் ஃபி மிரியத்தின் மில் லிகாயிஹி ஃபஜஅல்நாஹு ஹுதன் லி பனி இஸ்ராயீல. மூசாவை சந்தித்த விஷயத்துல நீங்க சந்தேகம் கொண்டாதீங்க, ஏதோ நீங்க கனவு கண்ட மாதிரி நினைச்சிடாதீங்க, இது உண்மையா நடந்த விஷயம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்த விஷயம் உண்மையானது, அதில் நீங்கள் சந்தேகம் கொள்ளாதீர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனு இஸ்ரவேல் சமுதாயத்திற்கு வழிகாட்டியாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல 32வது அத்தியாயம் 23வது வசனத்துல சொல்றான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த தொழுகையை நமக்கு குறைத்து தந்து கடமையை சரியாக நிறைவேற்றுவதற்கு நமக்கு ஒரு சலுகை தர்றான். தொழுகையை நீங்க நிறைவேற்றாம பழு நினைச்சு அதை செய்யாம விட்டுறக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் அதை குறைத்து நமக்கு தொழுகை நியமிக்கும் பொழுது, நமக்கு விதிக்கும் பொழுது, கடமையாக்கும் பொழுது நமக்கு சலுகையோடு கடமையாக்குறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? தொழுகையை நீங்க எந்த காலகட்டத்தையும் விடக்கூடாது, தொழுகையை நீங்கள் விட்டுவிடக் கூடாது, அதை குறித்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்பதற்காக தான் அல்லாஹ் இந்த மாதிரியான சலுகைகளோடு தொடங்குறான்.
தொடக்கமே சலுகை. அதன் பிறகு அல்லாஹ் ஒவ்வொன்றாக கவனிக்கிறான். மனிதனுடைய நிலைமையை பார்க்கிறான், அவனுடைய சிரமத்தை பார்க்கிறான், அவனுடைய நெருக்கடியை பார்க்கிறான், அவனுடைய நேரமின்மை கஷ்டங்களை பார்க்கும் பொழுது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி சலுகையை தொழுகையில வழங்குறான். ஒரு போர்க்காலம் வருது, போர்க்களத்துல எதிரிகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வருது, எதிரிகள் சுற்றி வளைச்சி இருக்கிறாங்க. அந்த நேரத்தை தொழுகை நடத்த முடியாது. தொழுகை நடத்துறேன்னா கொன்னு போடுவான், தொழுகை நடத்தினா ஈட்டி எரிஞ்சிருவான், போர் பாம்பு தூக்கி போட்டுருவான், நம்ம அழிகிறதுக்கான நிலைமை இருக்குது. இந்த நேரத்துல நீ எப்படி தொழணும்? எதிரிகள் இன்றைக்கு வந்து பாம்பு அந்த மாதிரியான இதுல ஆயுதங்கள்லாம் இருக்கு. அந்த காலகட்டத்துல எதிரியை களத்துல நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய நிலைமை. அப்ப வந்து எல்லாரும் தொழுதுகிட்டு இருந்தாங்கன்னா அவன் நேரடியா தாக்குதல் நடத்தி இவங்களை வீழ்த்திடுவான். அதனால அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த போர்க்களத்துக்குன்னு ஒரு தொழுகையை அறிமுகப்படுத்துறான். போர்க்களத்துக்கு என்று சொல்லி சலாத்துல் கவுஃப் என்று ஒரு தொழுகை. சலாத்துல் கவுஃப் என்று சொன்னால் பய தொழுகை, பயமான காலகட்டத்தில் தொழ வேண்டிய தொழுகை. பயப்படக்கூடிய சூழ்நிலை, எதிரிகள் தாக்கி விடுவார்கள் என்ற அந்த சூழ்நிலையில நாம தொழ வேண்டிய தொழுகை என்று சொல்லி சலாத்துல் கவுஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு தொழுகை அல்லாஹ் ரப்பல் குர்ஆன்ல இந்த தொழுகையை பற்றி விளக்குறான். அது என்ன தொழுகை? நாம ஒரு கூட்டமா இருக்கிறோம், நம்ம எதிரிகள் தாக்கக்கூடிய நிலைமை இருக்குது என்று சொன்னால் அந்த நேரத்துல நம்ம ரெண்டு பிரிவா பிரிந்து கொள்ளணும். ரெண்டு பிரிவா பிரிந்து கொண்டு ஒரு பிரிவு என்ன பண்ணணும்? தொழணும். ரெண்டு ரக்காத் தான் தொழணும். ரெண்டு ரக்காத் தொழுகையில ஒரு பிரிவு வந்து ஒரு ரக்காத்து தொழணும். ஒரு ரக்காத் தொழுது கொண்டு அந்த பிரிவு தொழுகையிலிருந்து சஜிதா கொடுத்து விட்டு அவங்க விலகிறணும். அடுத்த பிரிவு போய் அடுத்த ஒரு ரக்காத் தொழணும். அப்ப பய தொழுகையுடைய எண்ணிக்கை என்னன்னா ஒரு ரக்காத் தான். ஒரு ரக்காத்து தொழணும். ஒரு இமாம் தொழ வைப்பாரு. அந்த தொழுகை நிகழ்த்தும் பொழுது ஒரு ரக்காத் முடிஞ்ச உடனே அந்த ஒரு குரூப் எப்படி தொழணும்னா கையில ஆயுதங்களோடு தொழணும். அல்லாஹ் ரப்பல் இந்த விஷயத்தை வந்து 4வது அத்தியாயம் 102வது வசனத்துல நமக்கு சொல்லி காட்டுற. அந்த அவுசா போர்க்களம் அந்த நேரத்துல, அகல் போர்க்களம் அந்த நேரத்துல வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிதான் தொழுகை நிகழ்த்தினாங்க. ரசூலுல்லாஹ் தொழ வைக்கிறாங்க. அப்போ வந்து அல்லாஹ் அந்த வசனத்தை இறக்குறான், நீங்கள் ஆயுதங்களோடு தளவாடங்களோடு ஒரு பிரிவினர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முகமது அவர்களை பின்பற்றி நீங்கள் தொழுங்க. நீங்க சஜிதா கொடுத்து முடித்தவுடன் நீங்கள் அந்த ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு விலகிக் கொள்ளுங்கள். அடுத்த பிரிவினர் வந்து அந்த தொழுகையில் கலந்து கொள்வார்கள், நீங்கள் களத்திற்கு சென்று விடுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். ஆயுதங்களை தூக்குறதுக்கு நீங்க கஷ்டமா இருந்தாலோ மழை பெய்து ஈரமா இருந்தாலோ ஆயுதத்தை கீழே வைத்துக் கொண்டு தொழுவதுல தப்பு கிடையாது என்று சொல்லி அந்த பயமான காலகட்டத்திலே போர்க்களத்திலே எப்படி தொழ வேண்டும் என்று சொல்லி போர்க்கால தொழுகை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நேரத்தை அறிமுகப்படுத்துறான். அப்ப இந்த தொழுகை வந்து எதிரிகள் நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம தொழ வேண்டிய தொழுகை ஒரு ரக்காத் தான் தொழணும். அந்த நேரத்துல நம்ம 4 ரக்காத்துலாம் தொழ வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு ரக்காத்து ரெண்டு ரக்காத்து தொழுகையில வந்து ஒரு ரக்காத்து ஒரு பிரிவினர் தொழணும், இன்னொரு பிரிவினர் அடுத்த ஒரு ரக்காத்துல ஜாயின் பண்ணி தொழ வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த தொழுகையை பற்றி நமக்கு விளக்குகிறான். அப்ப நெருக்கடியான காலகட்டம், பயப்படக்கூடிய காலகட்டத்துல தொழுவதற்கும் அல்லாஹ் ரப்பல் அந்த நேரத்தில் தொழுகை விட்டுறக்கூடாது, தொழுகையை விடவே கூடாது. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நீங்கள் தொழுகையை விடக்கூடாது என்று இந்த சூழ்நிலை தொழ விடக்கூடிய நிலைமை தான். யாரும் தொழுதுக்கு தோணாது. ஏன்? கொன்னு போடுவானோ, வெட்டி போடுவாங்க, எதிரிகள் சூழ்ந்து நிற்கிறாங்க, இந்த நேரத்துல நம்ம எப்படி தொழ முடியும்னு நம்ம நினைச்சு தொழுகையை விட நினைப்போம். அந்த சூழ்நிலையில கூட அதுல பாதுகாப்போடு கவனத்தோடு ஆயுதங்களை கையில வைத்துக் கொண்டே நீங்கள் தொழ வேண்டும் என்று சொல்லி தொழுகை அந்த நேரத்துல கூட விடக்கூடாது என்று இறைவன் நமக்கு வலியுறுத்துகின்றான். அதே மாதிரி பயணம், ஏதாவது பயணத்துல போறோம், வெளியூர்களுக்கு பிரயாணம் மேற்கொண்டு போக வேண்டிய சூழ்நிலை வருது. இப்போ உள்ள சூழ்நிலைகள் வந்து ரொம்ப இலகுவா போச்சுது. ஏசி பஸ்ல, ஏசி ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்ல அன்னைக்கு போறதுக்கான சூழ்நிலை வசதியா அன்னைக்கு போயிடலாம். அன்னைக்கு காலகட்டத்துல ஒட்டகம், அந்த குதிரை, அந்த மாதிரியான வாகனங்கள்ல தான் பிரயாணம் பண்ண முடியும். அப்ப அந்த நேரத்தை தொழுகை நிகழ்த்து வந்து ரொம்ப சிரமமா இருக்கும். அந்த நேரத்தில் தொழுவதற்கு ஒரு இலகுவான முறையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்தி கொடுக்கிறான். அந்த பயண தொழுகை என்று சொல்லக்கூடிய அந்த தொழுகை, அந்த தொழுகை எப்படின்னு சொன்னா ரெண்டு சலுகைகளை பயண தொழுகையில அல்லாஹ் கொடுக்கிறான். ஒண்ணு, அதை குறைத்து தொழுது, தொழுகையை வந்து குறைத்து தொழுகிறது. 4 ரக்காத்து தொழக்கூடிய தொழுகையை வந்து 2 ரக்காத்தா தொழலாம். இப்படி ஒரு அனுமதியை அல்லாஹ் கொடுக்கிறான். அதே மாதிரி வந்து ஜம்மு தொழுகை சேர்த்து தொழுகிறது, 2 நேர தொழுகையை சேர்த்து தொழக்கூடிய வழிமுறையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பயண தொழுகைக்கு வழங்குகிறான். இந்த பயண தொழுகை எப்ப கடமையாகும் அப்படின்னு சொன்னா, ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அறிவிக்கப்படுகிறது, ஒரு பர்சக் தொலைவு. இன்னொரு அறிவிப்புல 3 மைல்கள் சொல்லப்படுகிறது. ஆனா 3 மைல் ரொம்ப குறைந்தபட்ச, அது ஒரு சந்தேகத்திற்கிடமான ஒரு செய்தியா இருக்கக்கூடிய அந்த ஒரு பர்சக், அந்த தூரத்தை ஒரு பர்சக் என்று சொன்னால் 9 மைல் என்று அர்த்தம். 9 மைல்னா இன்னைக்கு வந்து ஒரு மைல் என்று சொன்னால் ஒரு, அதாவது இன்றைக்கு உள்ள தூரத்துக்கும் அன்னைக்கு உள்ள தூரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இன்னைக்கு வந்து 10க்கு 6 மைல்னா 10 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர்னா இன்னைக்கு 6 மைல் நம்ம கணக்கு வச்சிருக்கிறோம். ஆனா அன்னைக்கு வந்து உள்ள தூரம் வந்து அவங்க மைல்னா கொஞ்சம் தூரமா வச்சிருக்கிறாங்க. அந்த கணக்குப்படி பார்த்தா 20ல இருந்து 25 கிலோமீட்டர் தூரத்துக்கு நம்ம அப்பால் போயிட்டோம்னா நமக்கு வந்து இந்த சலுகையை அமல்படுத்திக்கிடலாம். அதாவது 4 ரக்கா தொழுகையை வந்து 2 ரக்காத்தா தொழுதுகிடலாம். லுகர் தொழுகை 4 ரக்காத்து இருக்குது, அது 2 ரக்காத்தா தொழுது கொள்ளலாம். அசர் தொழுகை வந்து 4 ரக்காத்து இருக்குது, அது 2 ரக்காத்தா தொழுது கொள்ளலாம். அது மாதிரி இசா தொழுகை 4 ரக்காத்து இருக்கிறது, அது 2 ரக்காத்தா தொழுது கொள்ளலாம். ஆனால் வந்து மகரிபை வந்து தொழ முடியாது. மகரிப் வந்து 3 ரக்காத் தொழுகையா இருக்கிறது, அதை வந்து 3 ரக்காத்தா தான் தொழ முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் தொழுதுகிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்தலிபா என்கிற இடத்துல வந்து தொழுகை நடத்துறாங்க. மகரிபையும் இசாவையும் சேர்த்து தொழுறாங்க. இதை வந்து ஒரு சஹாபி பார்த்துட்டு அதை அறிவிக்கிறாங்க. இப்னு உமர் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி பார்த்து அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதார்கள், மக்ரிபையும் இசாவையும் சேர்த்து தொழுதார்கள். மக்ரிப் 3 ரக்காத் தொழுதார்கள், இசா 2 ரக்காத் தொழுதார்கள். ஆனா ரெண்டுக்குமே ஒரே ஒரு இக்காமத்து தான், ஒரே இக்காமத்துல 2 தொழுகையும் தொழுதார்கள் என்று சொல்லி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த அந்த நடைமுறையை வந்து மக்களுக்கு விளக்குறாங்க. அப்ப இந்த 2 சலுகைகள் நமக்கு பயண நேரத்தில் தரப்படுகிறது. 2 சலுகை என்னன்னு சொன்னா, ஒண்ணு தொழுகையை குறைச்சு தொழலாம், 4 ரக்காத் தொழுகையை 2 ரக்காத்தா தொழலாம். இரண்டாவது சலுகை 2 தொழுகைகளை சேர்த்து தொழலாம். 2 தொழுகைன்னு சொன்னா அசரையும் மகரிபையும் சேர்த்து தொழக்கூடாது.
சுபுகையும் ஃபஜ்ரையும் லொஹரையும் சேர்த்து தொழ முடியாது, லொஹரையும் அசரையும் சேர்த்து தொழலாம், மக்ரிபையும் இசாவையும் சேர்த்து தொழலாம். இந்த ரெண்டு சலுகைகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயண தொழுகைகள் மூலமாக நமக்கு வந்து ஒரு நடைமுறையை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அப்ப இந்த பயணமாக இருந்தால் கூட நம்ம தொழுகையை விட்டுவிடக் கூடாது என்பதற்கு இது ஒரு நெருக்கடியான காலகட்டமாக இருக்கும். சில பேர் தொழுவதற்கு வசதி இல்லாத வாய்ப்பில்லாத நிலைமையா இருக்கும். அந்த நேரத்துல நம்ம அதுக்கு முன்கூட்டியே சேர்த்து தொழுகிறலாம். இல்லைன்னா இதை கிடைக்கிற அந்த குறைந்தபட்ச நேரத்தை சுருக்கி தொழுவதற்கு நம்ம முயற்சி செய்ய வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் இந்த நடைமுறையை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறான். அதே மாதிரி வந்து தொழுகை வந்து சில நேரங்களில் நமக்கு தொழுவதற்கான ஞாபகம் இல்லாம போயிடும், தூங்கிடுவோம் சில நேரங்கள்ல. இது வந்து நம்முடைய கண்ட்ரோலுக்கு அப்பாற்பட்டது. மனிதனுடைய அந்த கண்ட்ரோலுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்ல வந்து இந்த ரெண்டு விஷயம் இருக்கு. ஒரு மனிதன் அவன் வேண்டுமென்றே மறந்து போக முடியாது. வேண்டுமென்றே இதையா மறக்க முடியுமா? அவன் வந்து மறந்து போறதுனால என்ன அர்த்தம்? அவனுடைய சுய நினைவு இல்லாமலே நடந்த விஷயம் தான் மறந்து போறது. அவனுக்கு ஞாபகமே இருக்காது, அதுதான் மறந்து போறது. இது வந்து அவன் திட்டமிட்டு செய்யறது இல்லை, அல்லாஹ்வா நாடி இருக்கக்கூடியது. இன்னொன்னு வந்து தூங்கிறது. தூங்குறதுன்னா நமக்கு ஞாபகம் வந்து இழுத்து போத்திட்டு தூங்குறது, அதுக்கு பேர் தூக்கம் இல்லை. நம்மளை அறியாம டயர்ட்ல தூங்குவோம் பாருங்க, அந்த மாதிரியான தூக்கம் வந்து அது அல்லாஹ்வால் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தூக்கம். இந்த தூக்கம், இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு வந்து இது ஒரு இந்த விஷயங்கள்ல சலுகை தர்றான். என்ன சலுகை? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை கைபர் போர்க்களத்துக்கு போயிட்டு திரும்பி வர்றாங்க. போர்க்களத்துக்கு போனனால மக்கள்லாம் ரொம்ப டயர்ட்ல சோர்வா அயர்வா வந்துட்டு இருக்கிறாங்க வாகனத்துல. வரும்பொழுது இரவு நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் அவர்கள்ட்ட சொல்றாங்க, எல்லாரும் டயர்டா இருக்கனால எல்லாரும் தூங்குறாங்க, நீங்க காவலாளியா இருங்க அப்படின்னு பிலால் அவர்களை நியமிக்கிறாங்க. அவர் காவல் காக்கிறாரு, அதை யார் எதிரிகள் வந்துடக்கூடாது என்று அந்த காவல் ஒன்று. இன்னொன்று ஃபஜ்ருக்கு எழுப்பி விடணும், அதையும் சேர்த்து அவரை காவலாளியா நியமிக்கிறாங்க. எல்லாரும் தூங்கிறாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சேர்ந்து தூங்கிறாங்க. சூரிய வெளிச்சம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்துல அடிக்குது. அதாவது ஃபஜ்ர் நேரத்தெல்லாம் தாண்டி வெயில் முகத்துல அடிச்சு ரசூலுல்லாஹ் திடுக்கிட்டு எந்திரிக்கிறாங்க, பதறி போய் எந்திரிக்கிறாங்க. ஃபஜ்ர் தொழ முடியல, எந்திரிச்சு பிலாலேன்னு சவுண்ட் போடுறாங்க. பிலாலேன்னு சத்தம் போட்ட உடனே பிலால் பயந்துட்டாரு. பயந்து எந்திரிச்சு, யா ரசூலல்லாஹ் என்ன மன்னிச்சிருங்க, அதாவது என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். அவங்க அந்த நாட்டுல ஒரு வழக்கம் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்ம நாட்டுல வழக்கப்படி மன்னிச்சுக்கிடுங்கன்னு அர்த்தம். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய உயிரை யார் கைப்பற்றினானோ அவன் தான் என்னுடைய உயிரை கைப்பற்றினான். அதாவது தூக்கம் என்பது இறைவன் உயிரை கைப்பற்றக்கூடிய விஷயம்தான். நம்ம தூங்குங்கிறது அது ஒரு சிறு மரணம். எப்படி நம்ம மரணித்தா நம்ம உயிர் போயிருதோ அதே மாதிரி தூக்கத்தை நம்ம உயிர் போயிருது, நம்ம விட்டு போயிருது. அதனால நம்ம சுய நினைவு இல்லாம இருக்கிறோம். இப்ப அதே மாதிரி இருக்கக்கூடிய காரணத்தினால பிலால் அவர்கள் சொல்றாங்க, உங்களுடைய உயிரை எவன் கைப்பற்றினானோ, அதாவது இறைவன், அதே இறைவன் தான் என்னுடைய உயிரை கைப்பற்றிட்டான், நான் தூங்கிட்டேன், என்ன மன்னித்து விடுங்கள் சொல்லி பிலால் அவர்கள் சொல்றாங்க. ரசூல்லா வந்து கொஞ்ச தூரத்துக்கு அந்த வாகனத்தை கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல நின்று அந்த ஃபஜ்ர் நேர தொழுகையை நிறைவேற்றுறாங்க. அப்ப எப்ப தொழுகை நிறைவேற்றுறாங்க?
ஃபஜ்ர் நேரத்தை கடந்து சூரிய வெளிச்சம் வந்த பிறகுதான் ரசூலுல்லாஹ் நிறைவேற்றுறாங்க. நிறைவேற்றி விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தொழுகையை வந்து நம்ம வந்து நாம் தூங்கி விட்டோம் என்று சொன்னால் தூங்கி எழுந்தவுடன் நிறைவேற்றுறோம். நம்ம அறியாமல் அயர்ந்து நம்ம தூங்கி விட்டோம் என்று சொன்னால் நம்ம எழுந்திருச்ச உடனே நம்ம தொழுகை நிறைவேற்ற வேண்டும். தொழுகையானது அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காகத்தான் என்று அல்லாஹ் கூறுகிறான். நாம அல்லாஹ்வை நினைவு வந்த உடனே நம்ம இந்த தொழுகையை நிறைவேற்றி விட வேண்டும் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல குறிப்பிட்டதாக செய்தி வருகிறது. அதே மாதிரி இன்னொரு இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, நீங்கள் மறந்து விட்டாலோ நீங்கள் தூங்கி விட்டாலோ எழுந்தவுடனோ ஞாபகம் வந்தவுடனோ நீங்கள் இந்த தொழுகையை நிறைவேற்றி விடுங்கள். அந்த எந்த நேர தொழுகையை நீங்கள் விட்டீர்களோ அந்த நேர தொழுகையை நீங்கள் நிறைவேற்றி விடுங்கள் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அசதிக்கும் மறதிக்கும், அதாவது தூக்கத்திற்கும் வந்து இந்த சலுகையை வழங்கியிருக்கின்றார்கள். அப்ப இந்த நேரத்துல கூட நீங்க தூங்கிட்டீங்க, தொழுகையை விட்டீங்களா, சரி அதை விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லல, ரசூலுல்லாஹும் நமக்கு வழிகாட்டல. எந்திரிச்சா உடனே தொழுகிறணும், எந்திரிச்சிட்டோம்னா உடனே தொழுகிறணும். மறந்துட்டா ஞாபகம் வந்த உடனே முதல்ல நிறைவேற்ற வேண்டிய விஷயம் என்னது? தொழுகை. இந்த நேரம் தொழுகை நம்ம மறந்துட்டோம், நம்ம ஏதோ ஒரு ஞாபகத்துல விட்டுட்டோம், உடனே நம்ம நிறைவேற்றி விட வேண்டும் என்று சொல்லி அந்த நேர தொழுகையை நாம் நிறைவேற்ற வேண்டும். அந்த விஷயங்கள்ல நம்ம இந்த சம்பவங்கள்ல நமக்கு என்ன தெரியுது என்று சொன்னால், தொழுகையை எந்த காரணத்தை கொண்டும் நாம தவற விட்டு விடக்கூடாது. நோயாளியா இருக்கார் ஒருத்தர், அவரும் நான் நோயாளியா இருக்கிறேன் அதனால நம்ம இந்த தொழுகையை நிறைவேற்றணுமா அப்படின்னு நினைச்சு தொழுகை விட்டுறக்கூடாது. நோயாளியாக இருந்தால் கூட அவர் அந்த தொழுகை நிறைவேற்றணும். எழுந்திருச்சு உட்கார முடியல, நான் எப்படி தொழ முடியும், நான் படுத்தே கிடக்கிறேன், நான் எப்படி தொழுகை நிறைவேற்ற முடியும், ஐசி வார்டுல படுத்து கிடக்கிறேன், நான் எப்படி தொழுகை நிறைவேற்ற முடியும் அப்படி நம்ம நினைச்சிடவே கூடாது. சுய நினைவு இருந்தது என்று சொன்னால் எந்த சூழ்நிலையில் இருக்கிறோமோ அந்த சூழ்நிலையில் நம்ம தொழுகை நிறைவேற்றலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு மனிதர் வந்து கேட்கிறாரு, சஹாபி கேட்கிறாரு, எனக்கு மூல நோய் இருக்கிறது, மூல நோய் ஒரு உட்கார முடியாதுன்னு நினைக்கிறேன், மூல நோய் இருக்கிறது, நான் எப்படி தொழுகை நிறைவேற்ற முடியும் அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீ நின்று தொழ முடிந்தால் நின்று தொழு, உட்கார்ந்து தொழ முடிந்தால் உட்கார்ந்து தொழு, அப்படியும் தொழ முடியவில்லை என்று சொன்னால் படுத்து தொழ முடியுமா, படுத்து தொழு என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். படுத்து தொழுறதுனா என்னது? என்னென்ன தொழு அந்த முறைகளை வந்து என்னென்ன சைகைகளை செய்து தொழுகை நிறைவேற்றுவோமோ அந்த சைகைகளை மனதால் நினைத்து நம்ம நிறைவேற்றலாம். அந்த நேரத்துல அந்தந்த ருக்குவுக்கு போகும்போது என்ன ஓதுறோமோ அது படுத்து கிடந்தே ஓதலாம். சுஜூதுல போகும்போது என்ன ஓதுறோமோ அதை படுத்து கிடந்தே ஓதலாம். அதையெல்லாம் சைகை மூலமாகவே நிறைவேற்றுவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்த முறையில் கூட நீ தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்று அந்த மனிதருக்கு சொல்கிறார்கள். அப்ப நோயாளியாக இருந்தால் கூட தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அதே மாதிரி சில பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பிரெக்னண்டா இருப்பாங்க, அவங்க வந்து என்ன பண்றாங்க, கர்ப்பிணியா இருக்கக்கூடியவங்க தொழுகை எப்படி நிறைவேற்றணும் அப்படின்னு நினைச்சிட்டு நிறைய பேர் தொழாமலே இருக்கிறாங்க. அவங்க கூட இந்த மாதிரி முறையில நிறைவேற்றலாம். சைகை முறையில அவங்க சமிக்ஞை மூல அவங்க உட்கார்ந்து கொண்டோ இல்லைன்னா படுத்து கொண்டோ மனதால் நினைத்து அந்த தொழுகையை நிறைவேற்றலாம் என்பதை இந்த சம்பவங்கள்ல இருந்து நம்ம விளங்கி கொள்ளலாம். அப்ப எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தொழுகையை நாம் விட்டு விடக்கூடாது. இதுதான் நம்ம இந்த இந்த இவ்வளவு செய்திகள்ல இருந்து நம்ம அறிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், எந்த காலகட்டத்தில் நம்ம தொழுகை விட்டுறக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, 5 நேரம் தொழுகை தொழாம இருந்து கொண்டு ராத்திரி 12 மணிக்கு உட்கார்ந்து 5 நேரம் தொழுகை தொழுவாங்க. இப்படி தொழுவதற்கு மார்க்கத்துல அனுமதியே கிடையாது. அதே மாதிரி சிலருடைய பழக்கம் என்னன்னா, ஒரு 4-5 நாள் அவங்க தொழாம இருந்துருவாங்க. இந்த பிஸி வேலைன்னு இருப்பாங்க. 5 நாள் தொழுகை சேர்த்து இது வந்து மார்க்கத்துல உள்ளது மாதிரி சில அறிஞர்களும் தீர்ப்பு கொடுக்கனாலதான் இப்படிப்பட்ட செயல்பாடு இவங்களுக்கு இது கேட்டா சொல்லுவாங்க, இது கலா தொழுகைன்னு சொல்லுவாங்க. இந்த தொழுகைக்கு என்ன தொழுகை? கலா தொழுகைன்னு சொல்லுவாங்க. ஆனா கலா தொழுகைன்னு ஒண்ணு இஸ்லாத்துல கிடையவே செய்யாது. தொழுகையே நேரம் இன்ன சலாத்த காண தலல் மூமின இன்ன சலாத்த காண தலல் மூமின கிதாபன் மௌகூதா. அதாவது தொழுகை நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை. அந்த நேரத்துல டைம் பிக்ஸ் பண்ணது, அந்த நேரத்துல தொழ முடியும். டைம் பிக்ஸ் பண்ண எந்த ஒரு விஷயத்தையாவது இன்னொரு டைம்ல நம்ம செய்ய முடியுமா? நாம இன்னைக்கு மத்தியானம் சாப்பிடல, 4 நாள் கழிச்சு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை உள்ள சாப்பாடை நான் புதன்கிழமை சாப்பிடுன்னு சொல்லி சாப்பிட்டா வயிற்றுக்கு ஏத்துக்கிடுமா? வெள்ளிக்கிழமை உள்ள சாப்பாடை மதிய சாப்பாடை வெள்ளிக்கிழமை தான் சாப்பிட முடியும். புதன்கிழமை உள்ளதை புதன்கிழமை தான் சாப்பிட முடியும். இன்னைக்கு உள்ளதை நாளைக்கு சாப்பிட முடியுமா? இன்னைக்கு உள்ளது இன்னைக்கு இந்த 3 வேளை பட்டினி கிடந்துட்டோம், இந்த 3 வேளை சாப்பாடையும் சேர்த்து நாளைக்கு சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. ஏன்னா உணவு உட்கொள்வது என்று அதுவும் டைமிங் தான், அதுவும் டைம் குறிப்பிடப்பட்டதுதான், நேரம் குறிக்கப்பட்டதுதான். அந்த நேரத்தை அதை சாப்பிட முடியும். அதே மாதிரி தொழுகை என்பது அந்த நாள் அந்த நேரத்துக்குரியது. அதை இன்னொரு நாள் இன்னொரு நேரத்தை தொழ முடியுமான்னா அதை தொழ முடியாது. அப்படி தொழுறதுக்கு அனுமதி இருக்கிறதா என்று கேட்டால் அனுமதியும் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோன்பை வந்து இன்னொரு நாள் வைக்கிறதுக்கு நமக்கு அனுமதி தந்திருக்கிறான். நோயாளியாக இருந்தாலோ பயணத்துல இருந்தாலோ நீங்க வேறொரு அந்த நோன்பை விட்டுட்டீங்கன்னு சொன்னா அந்த நோன்பை வேறொரு நாட்கள்ல நீங்க நோன்பு நோற்றுக் கொள்ளலாம் அப்படின்னு நமக்கு அனுமதி தந்திருக்கிறான். அதை நம்ம நோன்பு ஒரு கர்ப்பிணியா இருக்கக்கூடியவங்க வந்து இன்னொரு நாள் அந்த கர்ப்பம் பிரசவம் முடிந்ததுக்கு அப்புறம் வந்து இன்னொரு நாள் அவங்க நோன்பு வச்சுக்கிடலாம். ஆனா அதே மாதிரியான ஒரு வழிமுறையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தொழுகைக்கு சொல்லி தந்திருக்கானா. இவ்வளவு சலுகைகளை தந்து என்ன நிலைமையில இருந்தாலும் நீ தொழுகிறணும்னு சொல்றான். நோயாளியா இருந்தாலும் தொழுதுறணும், எது தாக்கம் வந்தாலும் தொழுதுறணும், பிரயாணத்துல இருந்தாலும் தொழுதுறணும், மறதியா இருந்தாலும் ஞாபகம் வந்தாலும் தொழுதுறணும் அப்படின்னு சொல்லி தொழுகையை விட்டு விடக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளவு விஷயங்களை சொல்றானே தவிர தொழுகையை வந்து நீங்க கலா செய்யலாம், நோன்பு எப்படி இன்னொரு நாள் நோன்பு வைக்கலாம் கலா செய்யலாம்னு இருக்கிற மாதிரி இதையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஏன் சொல்லல? அல்லாஹ் மறந்துட்டானா? அல்லாஹ் மறக்கக்கூடியவனா? ஒமா கான ரப்புக நசியா, உமது இறைவன் மறக்கக்கூடியவன் இல்லை. லா எலில்லு ரப்பி ஒலா என்சா, அவன் எதையும் மிஸ் பண்ண மாட்டான், எதையும் தவற விட மாட்டான், எதையும் மறக்க மாட்டான். அல்லாஹ் ரபுல்லா மிஸ் பண்ணிட்டான்னு கூட நம்ம நினைக்க முடியாது. அல்லாஹ் ரபுல்லா மறந்துட்டான் போல, தொழுகை இன்னொரு நாள் தொலை சொல்லலாம்னு நோன்பு சொன்ன மாதிரி தொழுகையை சொல்லிருக்கணும், அல்லாஹ் இதை மிஸ் பண்ணிட்டான் அப்படின்னு நம்ம நினைக்க முடியுமா? அல்லாஹ் மிஸ் பண்ணவே மாட்டான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவனை பத்தி அவனே அறிமுகப்படுத்துறான். நான் எதையும் தவற விட மாட்டேன், எதையும் மறக்க மாட்டேன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப எதையும் மறக்காத இறைவன் தொழுகையை மட்டும் இன்னொரு நாள் தொழலாம்னு சொல்லி சொல்லதுக்கு ஏன் மறக்குவான்? அப்ப மறக்க மாட்டான். அப்ப அல்லாஹ்வுடைய அந்த சட்டமே என்னன்னு சொன்னா அந்த தொழுகையை அந்த நேரத்தில் தான் நாம தொழணும் அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து விளங்கி கொள்ள முடியும். அப்ப சில நேரங்கள்ல நம்ம தொழ முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு விடுது. எல்லா இந்த சலுகைகளை எல்லாம் தாண்டி மனிதனுக்கு சில சில தவறுகள் மூலமாக, சில நேர ஏதாவது ஒரு பிரச்சனைகள் மூலமாக அவன் வந்து தொழுகையை விட்டு விட்டான். அப்படி தொழுகை விட்டு விட்டு ஒரு 4-5 நாள் தொழாம விட்டுட்டான், ஒரு மாசம் தொழாம விட்டுட்டான். அப்படி இருக்கக்கூடியவனுக்கு வந்து நீங்க ஒரு மாசம் தொழுகை தொழுன்னு சொன்னா அவனால தொழ முடியாது. தொழ முடியுமா? நேரத்தை கணக்கு பண்ணி தொழ முடியுமா? தொழ சொன்னாலும் அவன் பல வருஷமா தொழாம இருந்திருப்பான். அதெல்லாம் சேர்த்து தொழணும்னா செய்யவே முடியாது. அப்ப இந்த மாதிரி தொழுகை நம்ம விட்டோம் என்று சொன்னால் அதற்கு என்ன வழிமுறைன்னு சொன்னா, பாவங்களை நம்ம செய்து அதுக்காக வேண்டி அல்லாட்ட எப்படி பாவ மன்னிப்பு தேடுவோமோ அதே வழிமுறை தான் இதுக்கு இருக்குது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல இந்த தொழுகையை பாழாக்கக்கூடியவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது, ஃபஹலஃப் மின் பௌதிஹிம் கல்ஃபு அலாவு சலாத்த ஒத்தபவு சகவாத்தி சௌஃபை யல்கௌன ஐயா. அவர்கள் தொழுகையை பாழாக்கினார்கள், அவர்கள் மனோ இச்சைகளை பின்பற்றினார்கள், அவர்கள் நஷ்டத்தை சந்திப்பார்கள். இப்ப தொழுகையை விடுறாங்க பாருங்க, இந்த தொழுகையை விடுறவங்க வந்து நஷ்டத்தை சந்திப்பார்கள். யாரை தவிர இல்லா மன்தாப ஆமன வாமில சாலிகன் இப்ப உலாய்க்க எதுகுலூனல் ஜன்னத்தை எல்லமோனல் செய்யா. யார் திருந்தி நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்விடம் பாவம் மன்னிப்பு தேடி நல்லறங்களை செய்கிறார்களோ அவர்களை தவிர அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல அதாவது 19 அத்தியாயம் 59 60 வசனங்கள்ல நமக்கு சொல்லி காட்டுறான். அப்ப நம்ம தொழுகை இந்த சலுகைகளை எல்லாம் நம்ம பயன்படுத்தி சரியான முறையில எப்படியாவது தொழுகை நிறைவேற்றுவதற்கு நம்ம முயற்சி பண்ணணும். அப்படியும் சில நேரங்களில் நம்ம தொழுகையை நிறைவேற்ற முடியாமல் போனோம் என்று சொன்னால் அதற்கு இறைவனிடம் மனம் இறைஞ்சி பாவ மன்னிப்பு கேட்டு இனிமேல் நான் சரியாக தொழுகை நிறைவேற்றினேன் என்று நம்ம பிரார்த்தனை செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க யா இபாதி அல்லதீன அஸ்ரபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா. தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்துவிட்டு என்னுடைய அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளை நீங்க நம்பிக்கை இழந்துறாங்க. அல்லாஹ் வந்து உங்களுக்கு எல்லா இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிக்க கூடியவன். அல்லாஹ்வுடைய அருளை நம்ம நம்பிக்கை இழந்துடக்கூடாது. அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிப்பான், நமக்கு நன்மையை தருவான், நம்ம சொர்க்கத்துக்கு அனுப்பான் என்ற நம்பிக்கையை வைத்து நம்ம இறைவனை பாவ மன்னிப்பு கேட்டு வரக்கூடிய காலங்களில் தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக நம்ம மாற வேண்டும். அப்படி மாறி நாளை மறுமையிலே சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானா என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா.